Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். செம்மணி மனித புதைக்குழியில் மீண்டும் இன்று முதல் அகழ்வு. அடுத்தடுத்து வெளியாகும் பிரதமரின் அதிரடி அறிவிப்புகள். பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, இருபத்தி ஐந்து பேர் படுகாயம். யாழில் எரிந்து நாசமாகிய கோடிக்கணக்கான பெறுமதியுடைய பொருட்கள். கொழும்பு கண்டி பிரதான வீதியில் விபத்து. சிகிரியா மோதலில் ஒருவர் உயிரிழப்பு. சிறுவர்கள் தொலைபேசி பயன்படுத்தக்கூடாது, அமைச்சர் அறிவுறுத்தல். யாழில் விளையாட சென்ற இளைஞனுக்கு நேர்ந்த துயரம். நாட்டின் சில பகுதிகளில் இன்று அவ்வப்போது மழை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இடைநிறுத்தப்பட்ட யாழ் செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று மீள ஆரம்பமாக உள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளின் போது மனித எண்பு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றின் உத்தரவுக்கு அமைய கடந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பமாகின. அந்த பகுதியில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மே மாதம் பதினேழாம் தேதி அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. பின்னர் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அகழ்வு பணிகள் மீள ஆரம்பமாகி ஜூன் மாதம் ஏழாம் தேதியோடு முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவுக்கு வந்தன. மொத்தமாக ஒன்பது நாட்கள் இடம்பெற்ற செம்மணி மனித புதைகுழியின் முதலாம் கட்ட அகழ்வு பணியில் பத்தொன்பது எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. அதன் பிரகாரம் செம்மணி புதைகுழியின் இரண்டாம் கட்ட முதல் பதினைந்து நாட்களுக்கான அகழ்வு பணிகள் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடக்கம் ஜூலை மாதம் பத்தாம் தேதி வரை என பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றன. முதலாம் கட்ட அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டத்தின் முதல் பதினைந்து நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு என மொத்தமாக இருபத்தி நான்கு நாட்கள் இடம்பெற்ற செம்மணி மனித புதைகுழி அகழ்விலிருந்து இதுவரை அறுபத்தி ஐந்து எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் பாடசாலை புத்தகப்பை, சிறுமிகளின் ஆடைகள், பாதணிகள், காற்சங்கிலிகள், சிறிய பிளாஸ்டிக் வளையல்கள், பிளாஸ்டிக் பூமாலை உட்பட பல்வேறு சான்று பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன.
இந்நிலையில் செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று காலை மீள ஆரம்பமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருக்க வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய அதிரடி அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் தென் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்துவதற்கான நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஆசிரியராக நியமிக்கப்படுபவர்கள் கட்டாயமாக ஆசிரியர் பயிற்சி பெற வேண்டும் எனவும் அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருப்பது கட்டாயமாகும் என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். மேலும் முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களுக்கேற்ப கல்வி நிர்வாகத்தில் தேவையான மாற்றங்களை செயற்படுத்த ஒரு கல்வி பேரவையை நிறுவுவதற்கு தாம் முன்மொழிந்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக பரீட்சை நடைமுறை, வகுப்பறையில் மாணவர்களின் எண்ணிக்கை, பாடத்திட்டங்களில் மாற்றம் என புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பல அறிவிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்த மாற்றங்களை பலர் ஆதரிக்கும் அதேவேளை எதிர்ப்புகளும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த கோர விபத்தில் இருபத்தி ஐந்து பேர் வரையில் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கேகாலை கலிகமுவ பகுதியில் இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வெரகொடவிலிருந்து கேகாலை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் கேகாலையிலிருந்து இரத்தினபுரி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றுமே இவ்வாறு நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்துள்ளவர்கள் கேகாலை மற்றும் வரக்காபொல வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேகாலை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். சுன்னாகம் பகுதியில் உள்ள புடவையகத்தில் இடம்பெற்ற தீ விபத்தில் ஒரு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் தீயில் எரிந்து நாசமாகி உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கடையில் வியாபாரம் நிறைவடைந்த பின்னர் பணியாளர் ஒருவர் கடையை பூட்டிவிட்டு வீடு சென்றுள்ளார். இந்நிலையில் கடையில் சுவாமி படத்துக்கு ஏற்றிய தீபத்தில் இருந்து தீப்பற்றி எரிந்து கடை நாசமாகியுள்ளது. இதுகுறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு கண்டி பிரதான வீதியில் டிப்பர் ரக வாகனமும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பேருந்தின் சாரதி உள்ளிட்ட இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
அனுராதபுரத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் கண்டி நோக்கி பயணித்த டிப்பர் ரக வாகனமுமே விபத்துக்குள்ளாகியுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். சிகிரியா போலீஸ் பிரிவில் உள்ள தேக்கு மர தோட்டம் ஒன்றில் இருவருக்கிடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாகியதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேற்படி தேக்கு மரங்கள் அடர்ந்த பிரதேசத்தில் கொட்டில் ஒன்றை அமைத்து சிலர் வேலை செய்து கொண்டிருந்துள்ளனர். அவர்கள் அதே கொட்டிலில் இரவு வேளையில் தங்கியிருந்துள்ளனர். அதன் போதே மேற்படி கைகலப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் பல்பித்திகம பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய கிருஷ்ணன் ராஜ் என போலீசார் தெரிவித்தனர். தம்புள்ள இனமாளுவ பிரதேசத்தில் உள்ள அரசுக்கு சொந்தமான மேற்படி தேக்கு மர காட்டிலுள்ள மரங்களை ஒப்பந்த அடிப்படையில் அகற்றும் பணியில் ஈடுபட்ட இருவரே இவ்வாறு கைகலப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே கோட்டிலில் காயமடைந்த நிலையில் இருந்த மற்றும் ஒருவர் சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டு சிகிச்சைக்காக தம்புள்ள வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் உள்ள ஆறு வயதுக்குட்பட்ட சிறுவர் மற்றும் சிறுமியர் கையடக்க தொலைபேசிகளை கையாளுவதற்கு பெற்றோர் அனுமதிக்க கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வலியுறுத்தியுள்ளார். விகார மகாதேவி பூங்காவில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கையடக்க தொலைபேசி பயன்பாடு இளம் பராயத்தினர் மீது ஏற்படுத்தும் எதிர்மறையான தாக்கத்தை அவர் இதன் போது எடுத்துரைத்தார். மேலும் ஆரம்ப வயதுகளில் திரை செயற்பாட்டை விட கற்றல், சமூக தொடர்பு மற்றும் விளையாட்டில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் கோரியுள்ளார். யாழ்ப்பாணம் நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்த நபர் மீது கோல் கம்பம் விழுந்ததில் அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் இருபத்தி ஒன்பது வயதுடைய யுவராஜ் செபஸ்தியாம் பிள்ளை என்பவரே உயிரிழந்துள்ளார். சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது படுகாயமடைந்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்ட அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும். வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சப்ரகமுவ, தென், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு சுமார் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மணிக்கு சுமார் முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.